ஒரு குடும்பத்தில் ஒரு உயிர் பிறந்து அந்த உயிர் பக்குவ நிலை எய்தி ஞானமடைவதால் அந்த குடும்பத்தைச் சார்ந்த முன் நூற்றி எட்டு தலைமுறைகள் முன்னோர்கள் நற்கதி அடைவார்கள். பின் இருபத்தோரு தலைமுறைகள் சுபிட்சமாய் வாழ்வார்கள். இந்த உண்மை புரியாமல், இந்த பெரும் பலனை புரியாமல் ஞானத்திற்கு, ஆன்மீக வாழ்க்கைக்கு பெரும் தடையாக வெறுப்புணர்வினாலும் காழ்ப்புணர்வினாலும் அறியாமையினாலும் பெரும் தடையாக முட்டுக்கட்டை இடுவார்கள். தாங்கள் பெரிய பாவத்தை சம்பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த உயிருக்கு மிகப்பெரிய இடரினை ஏற்படுத்துகிறார்கள். இத்தகைய தவறை யாரும் செய்யாதீர்கள்.